தொழிற்று உள்ள நகரங்களில் சில நகரங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது அதில் திருப்பூர் வந்து முதன்மையான நகரங்கிறத சொல்லிக்கிறதுல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தமிழ்நாட்டுடைய அனைத்து தென் மாவட்டங்களில் உள்ளவங்க எல்லாருமே திருப்பூரில் இருக்காங்க நாங்கள் எல்லாருமே திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் திருப்பூரில் போய் தொழில் செய்கிறவர்கள் சிவகங்கை ராமநாதபுரம் திருநெல்வேலி மதுரை மாவட்டத்தில் போயிருக்காங்க ஆனால் நாங்கள் அப்படியே ஒரு ஏழ்மையோடு போனால் ஒரு கல்வி அறிவோடு போய் அந்த மாவட்டத்தை சேர்ந்தேன் இன்று எல்லாரும் ஒரு வாழ்ந்து வந்திருக்கிறார் ஆனால் வாழ்ந்த நகரத்தில் நம்ம சுற்றி வந்திருக்க நம்ம சொந்தங்களுக்கு அடுத்த வெள்ளத்துக்கு எதாக போகணும் தான் நாங்கள் ஒரு உத்தியோகத்தை போனான்னு ஒரு நிறுவனத்தை நிறுவனம் தேவேந்திர ஒரு வேளாளர் போது அந்த அறக்கட்டளைங்கிற நிறுவனத்தை ஓராண்டு நிறுவி இருக்கான் அதை நிறுவும் போது அது பதிவு பண்ணுறது மற்றதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட பண வசதிகள் இல்லை அவங்க குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு தான் எங்களுடைய இருந்துச்சு ஆனால் இந்த ஓராண்டுகளை நாங்கள் சிறுக சிறுக சேர்த்து சில சிப்பென்ஸ்கள் நம்ம உறவுகளுக்கிலேயே உருவாக்கி இன்றைக்கி ஒரு ஆறு லட்சரூபா நிதியை எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் வச்சுருக்கோம் இப்போ அந்த நிதியை என்ன பண்ணுறோம்னா நம்ம தொழில் செய்தி தொழிலாளியாக இருக்கவன் தொழில் செய்ய வரவங்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு அடுத்த தொழில் முதலாளி ஆக்கிறதுக்கான சில வேலைகளை இப்போ சின்ன சின்ன வேலை நச்சுக்கிட்டு இருக்கோம் அதை சேர்ந்து இப்போ சார் தமிழ் சோழன் பேசுனா இல்லையா ஆல் இண்டியா லெவலில் தான் அந்த ஆக்டிங் அமைப்பு இருக்குது அதில் போர்டு தமிழ்நாடு பிரசிடெண்ட்டு சார் அவர் அவர் திருப்பூருக்கு எங்களுக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவான் எங்கள் மாதிரி தொழில் செய்யணும் அடுத்த முதலியா இருங்கிறவர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு போடலை கவர்மெண்ட்டில் ஸ்கீமில் என்ன இருக்குது அதை எப்படி போய் வாங்குறதுல சார் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு வந்தது அதை எல்லோரும் நீங்கள்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு எங்கேருந்து காட்டுனாலும் சார் வந்து அட்வைஸ் பண்ணார் அவங்க டீம் வந்து எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது சரிங்களா இப்போ எங்களுக்கு இப்போ எங்கள் நிதி ஆறு லட்சத்தை உருவாக்கி சில பகிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சில எஜுகேஷனுக்கு சில சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு விரைவில் திருப்பூரில் நம்முடைய வணிக வளாகத்தையும் ஒரு திருமண மண்டலத்தையும் கட்டணுங்கிறது எங்களுடைய பெரிய ஆவல் அது விரைவில் நடக்குங்கிறதுல கை ஓத்துருக்கேன் இன்னும் நம்ம பங்களிப்பு ஹெல்ப் டிஸ்கிங்கிறது சாதாரண அரசியல் கட்சி மாதிரி நினைச்சிடாதீங்க எல்லாத்தையும் கடந்து ஹெல்ப் டிஸ்கிங்கிறது நம்முடைய உணர்வு சமுதாயத்தில் எல்லாருடைய சிறு தொழில் பங்களிப்பு இருக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கல்வி நிறுவனத்தையோ ஒரு கல்யாண மன்றத்தையோ நம்மளால கட்ட முடியும் கண்டிப்பா அதுக்கு தான் இந்த ஹெல்த் ரிஸ்க்கு மண்டல வீசா அது எல்லாருடைய பங்கு வந்துட்டு இருக்கேன் அதுல தாமிசி எல்லாருக்கும் வந்துட்டு இருக்காரு அவர் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம்